தமிழ்நாட்டில் மார்கழி வைபவம். மார்கழி வைபவம் ஆண்டாளின் பெருமையை அறிவோம். தமிழ்நாட்டில் மிக பெரும் சமயங்களில் சைவமும் வைணவமும் தொன்மமிக்க சமயங்கள். மாயோன் மேய காடுறை உலகமும் என்று தொல்காப்பிய நூற்பால் பண்டையோர் காடும் காட்டை சார்ந்த முல்லை நிலத்திற்கு தெய்வமாகிய மாயோன் என வழங்கும் திருமாலை கொண்டனர். மேலும் தொல்காப்பியனார் புறத்திணை இயலில் பூவை நிலை என்று குறிப்பிடுவதும் காயாம்பு வண்ணனாகிய திருமாலை குறிக்கும். சங்க இலக்கியங்களில் திருமாலை பற்றிய செய்திகள் நிறைய உண்டு. நற்றிணையில் கடவுள் வாழ்த்து செய்யுள் மாயோனை பற்றியதாகும். மாநிலம் சேவடியாக என்று தொடங்கி தீதர விளங்கிய திகிரியோனே என முடியும் அப்பாடலில் திருமாலின் பரத்துவம் பேசப்படுகிறது. கிபி 6ஆம் நூற்றாண்டு தொடங்கி 9ஆம் நூற்றாண்டு காலத்தை தமிழில் பக்தி இயக்க காலம் என்பார்கள். இக்காலத்தே நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வாழ்ந்து பக்தி பாடல்களை பாடி மக்கள் சமுதாயத்தில் ஒரு மலர்ச்சியை ஏற்படுத்தினர். இந்த நிலையில் வில்லிபுத்தூர் திருக்கோயில் கொண்டிருக்கும் வடபத்ரசாயி என வழங்கும் பழம்பெரும் கோயிலில் ஆறாத அன்பு கொண்டு உருகிய ஆண்டாளின் வைபவம் திருப்பாவை சிறப்பு. அந்த திருப்பாவை வரிசையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடல் மிகவும் விசேஷமானது. கடவுளை அன்புடன் அழைக்கக்கூடியது. மிகவும் பக்தி பரவசத்துடன் அந்த கடவுளை விழித்து எங்களை காக்க வருவாயாக, எங்கள் பேச்சை கேட்பாயாக என்று கூறக்கூடிய மாரி மலை முழஞ்சில் மண்ணி கிடந்திருக்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழுத்து வேரி முயற்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிம்மாசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். திருவாய்ப்பாடி பெண்கள் கண்ணனை புகழ்ந்தும் அவனுடைய வீர தீர செயல்களை விளக்கமாக எடுத்துரைத்தும் அவனுடைய மனைவியாகிய நப்பின்னையை புகழ்ந்தும் வேண்டிக் கொண்டும் இவ்வாறு பலவாறாகவும் கண்ணனை துயிலிருந்து எழுப்ப பல வகையான முயற்சிகளை செய்தார்கள். இப்பொழுது அவன் துயில் உணர்த்துவதன் காரணத்தை விண்டிருப்பதாக இப்பாசுரம் கூறுகிறது. நல்ல மழைக்காலம், ஆண்மை உள்ள சிங்கம் ஒன்று மலைக்குகையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சிறப்புடைய சிங்கமானது உறக்கம் தெளிந்து தீப்பொறி பறக்கும் தன் கண்களை விழித்து பிடரி மயிர்கள் பொங்கும்படி எல்லா பக்கமும் திரும்பி பார்த்து சோம்பல் முறித்து தன் பெருமை தோன்ற நிமிர்ந்த குகையிலிருந்து வெளிப்பட்டு கம்பீரத்தோடு நடந்து வருகிறது என்றும், சிங்கம் ஒன்று தான் வாழும் குகையிலிருந்து தூக்கத்திலிருந்து விழித்து எழுந்து வருவதனை எழுந்து வரும் காட்சியினை கோதை நாச்சியார் தாம் அருகிலிருந்து பார்த்தது போல் அப்படியே வர்ணிக்கிறார்.
ஒரு பெண்பால் கவிஞரால் ஆண்டாள் எவரும் அரிதில் காண முடியாத மலை குகைக்குள்ளே நடைபெறும் ஒரு காட்சியினை மாட்சிமைப்பட வருணித்திருப்பது உளம் உவந்து பாராட்டத்தக்கது. இந்த சிங்கத்தின் சிறப்புமிக்க காட்சியினை திருவாய்ப்பாடி பெண்கள் கூறுவதற்கு ஒரு காரணம் உண்டு. கண்ணனும் அவ்வாறே புறப்பட்டு வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்வது போல இந்த சிங்க வர்ணனையை முன்வைக்கின்றனர். கண்ணனே, காயாம்பு வண்ணனே, உன்னுடைய திருக்கோயிலிருந்து சிங்கம் எவ்வாறு தன் குகையிலிருந்து ஆண்மை பொங்க புறப்பட்டதோ அதுபோலே நீயும் நாங்கள் இருக்கும் இடத்திற்கு எழுந்தருளி வேலைப்பாடுகள் மிக்க சிறப்பு மிக்க இந்த சிக்காசனத்தில் அமர்ந்திருப்பாயாக. அவ்வாறு ராஜகம்பீரத்தோடு நீ வீற்றிருந்து நாங்கள் வந்த காரியத்தை கேட்டு ஆராய்ந்து எங்களுக்கு அருள் பாவிப்பாயாக என்று கேட்டுக்கொள்கிறார்கள். ஆய்ச்சியர் குடிப்பெண்கள் எங்கள் குறைகளை கேட்க வேண்டும் என்று கண்ணனிடம் கூறுகின்றார்களே ஒழிய தங்கள் குறை என்னதென்று வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் குறிப்பாக கூட கூற முற்படவில்லை என்பது கருத்து. ஆய்ச்சியர்கள் மலைக்குகையில் வதியும் சிங்கமும் விழித்தெழுந்து கம்பீரத்தோடு புறப்பட்டு வெளிவருவது போல் யசோதை வளர்க்கும் இளஞ்சிங்கமும் தன் இருப்பிடத்தை விட்டு புறப்பட்டு வர வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். இவ்வாறு மிக பக்தியுடன் இந்த பாடல் வழங்கப்படுகிறது. நாம் இதை போல் ஆண்டாள் திருவடிகளே சரணம். அந்த திருவடி, அந்த ஆண்டாள் எப்படி குறை கூட தனக்கு என்ன வேணும்னு கூட அவங்க கேட்கலையாம். பக்தியுடன் தனக்கு வேண்டியதை கண்ணன் குறிப்பால் அறிந்து கொள்வான் என்பதை உணர்ந்து கொள்வது. உமதடிகள் அடைகின்றேன் என்று ஒரு கால் உரைத்தவரை அமையும் இனி என்பது போல் அஞ்சலென கரம் வைத்து தமதனைத்தும் வழங்கும் தான் அவர் தமக்கு என்பது போல அவனை நினைத்தவர்களை அவன் காப்பான், அருள் புரிவான் என்பது திண்ணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெருமாள் பாதம் பணிவோம், வெற்றியடைவோம் வாழ்வில்.